Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் அருகில் தாங்க ஐம்பது சென்ட் விவசாய நிலம், செம்மண் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் குடோன் ஒன்று இருக்குது. அது பார்த்திங்கன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற இடம். இது வந்து கம்ப்ரஸர் செட்டு. இது வந்து எழுபதுக்கு இருபது ஆயிரத்தி நானூறு சதுரடியில் செட்டு போட்டிருக்காங்க. ஏதோ இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அப்படி தேவைன்னா இதை இது பண்ணிக்கங்க, அப்படி இல்லைன்னா அதை எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடங்க. அதுதான் அந்த குடோனு. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் இருக்கும் இந்த செட்டு. நீங்கள் இந்த செட்டு போடணுன்னாவே டுவெண்ட்டி லேக்ஸ் ஆகும். நல்லா பண்ணியிருக்காங்க. பிஸ்னஸ் பர்பஸில் அவங்க இங்கே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. த்ரீ பேஸ் கனெக்ஷன் இருக்குது. அது இல்லாமல் போர் இருக்குது. கம் போர் மாட கம்ப்ரஸர் வச்சுருக்காங்க பாருங்கள். அது இல்லாமல் மீதி இடம்லாம் காலியாக தான் இருக்குது. செம்மண் லேண்டு. அந்தாண்ட பின்னாடி அந்த கல்லுக்கட்டு வரைக்கும் இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதேமாதிரி உங்களுடைய வீடு, நிலம், தோட்டம், மனை ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலமாக வீடியோ எடுத்து விற்பனை பண்ணித்தரோம். நல்ல ஒரு அற்புதமான இடங்க. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. தண்ணியும் பிரச்சனை இல்லை. நல்லா ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடம். முன்னாடி அந்த கம்பம் வரைக்குமே இவங்க இடம் தான். இதெல்லாமே முன்னாடி எல்லாமே தீவனத்தட்டை இதெல்லாம் போட்டிருக்காங்க. போர் அந்த இடத்துல இருக்குது. இந்தாண்ட சவுண்டில் போட்டிருக்காங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி நம்ம பாதை போட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. இது அந்த மோட்ரு செட்டுங்க. இதான் அவங்க செட்டு போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இதை பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள்.